பிரித்தானியாவில் இடம்பெற்று வரும் குடியேறிகளுக்கு எதிரான அதிதீவிர வலதுசாரிகளின் வன்முறைகள், குறிப்பாக இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அல்லது ஆங்கிலேயர்களின் பாதுகாப்பு சம்மேளனம் எனப்படும் அதிதீவிர வலதுசாரி அமைப்பின் பேரணிகள் இன்றிரவு லண்டன் உட்பட்ட நகரங்களில் இடம்பெறும் என்ற அச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பட்டியலை அதிதீவிர வலதுசாரிகள் வெளியிட்டுள்ளனர். இந்த பட்டியல் நேற்று முதல் பதற்றங்களை உருவாக்கியுள்ள நிலையில் மக்களுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என பிரதமர் கேர் ஸ்டார்மர் புதிய உறுதிமொழி ஒன்றை வழங்கியுள்ளார். ஆங்கிலேயர்களின் பாதுகாப்பு சம்மேளனம் என்ற அதிதீவிர வலதுசாரிகள் அமைப்பு தாம் இன்றிரவு இலக்கு வைக்கக்கூடிய இடங்கள் என்ற அடிப்படையில் ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தது. இந்த பட்டியலில் லண்டனில் ஈழத்தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் ஹரோ, ஹவுன்ஸ்லோ, வோல்தம்ஸ்லோ உட்பட்ட இடங்களும் இருந்தன. இந்த பட்டியலில் உள்ள அனைத்து இடங்களும் குடியேறிகளுக்குரிய ஆலோசனை மையங்கள் மற்றும் விசா எனப்படும் நுழைவிசைவு சேவை மையங்களாகும். அந்த வகையில் ஹரோ பின்னர் வீதியில் உள்ள ஜெஸ் யூகே இமிகிரேஷன் என்ற மையமும், அதேபோல வோல்தம் ஸ்டோ பகுதியில் உள்ள வோல்தம் ஃபாரஸ்ட் இமிகிரேஷன் பியூரோ என்ற மையமும், நோர்த் பின்சிலி பேர்சி ரோட்டில் உள்ள இமிகிரேஷன் அண்ட் நேஷனாலிட்டி சர்வீஸ் என்ற குடியேற்ற மற்றும் குடியுரிமை சேவை மையமும், ஹவுன்ஸ்லோ பிரான்ட்ஃபோர்ட் பகுதியில் உள்ள குடியேறிகளுக்குரிய ஆலோசனை மையங்களும் இந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருந்தன. அதிதீவிர வலதுசாரிகளின் தரப்பிலிருந்து இவ்வாறான பட்டியல் வெளியிடப்பட்டதும் குறிப்பிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் இந்த விடயங்கள் குறித்து கரிசனை கொண்டு காவல்துறையை தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஹரோவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினரான கரத் தோமஸ் மக்களை அமைதியாக இருக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் குறித்து தான் ஹரோ காவல்துறையுடன் பேசியதாகவும் அவர்களின் கருத்தின்படி ஹரோவில் இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அமைப்பு பேரணி ஒன்றை நடத்துவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும், எனினும் ஹரோவில் இன்று மேலதிகமான காவல்துறை ரோந்துகள் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதியை வழங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹரோவில் உள்ள வணிக நிலையங்கள் மற்றும் மசூதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் ஹரோ காவல்துறை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் கரத் தோமஸ் குறிப்பிட்டுள்ளார். தீவிர வலதுசாரிகளின் நகர்வுகளுக்கு ஹரோவில் இடமில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கரத் தோமஸ் தெரிவித்துள்ள நிலையில் இன்றிரவு லண்டன் முழுவதும் அதிதீவிர வலதுசாரிகள் இடையூறுகளை ஏற்படுத்த திட்டமிட்ட விடயத்தை ஒத்துக்கொண்ட லண்டன் பெருநகர காவல்துறை இவ்வாறு மக்கள் மீது வன்முறைகள் மற்றும் இடையூறுகளை உருவாக்கும் முனைவர்கள் சட்டத்தின் முழுமையான வலிமையை கொண்டு அடக்கப்படுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளது. இவ்வாறான தீவிர நிலைமைகள் உருவாகியதை அடுத்து நேற்று மாலை மீண்டும் ஒருமுறை பிரதமர் கேர் ஸ்டார் தலைமையில் அவசரமாக கூடிய அரசாங்கத்தின் அவசரகால குழுவான கோப்ரா லண்டனில் அதிதீவிர வலதுசாரிகள் நடத்தக்கூடிய பேரணிகள் குறித்த விடயத்தையும் ஆய்வு செய்தது. அதன் பின்னர் தான் லண்டன் மக்களுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என பிரதமர் கேர் ஸ்டார்மர் உறுதிமொழியொன்றை வழங்கியுள்ளார். அத்துடன் வன்முறைகளில் பங்கெடுத்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த வார இறுதிக்குள் தண்டனைகள் வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார். இதுவரை இந்த வன்முறைகள் தொடர்பாக நானூறு பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இதுவரை நூறு பேர் மீது குற்றச்சாட்டுகள் தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
இன்று லண்டனில் அதிதீவிர வலசாரிகள் குறிவைத்துள்ள இடங்களில் அநேகமானவை குடிவரவு ஆலோசனை மையங்களாக இருப்பதால் அந்த மையங்களுக்கு பணிக்கு செல்ல சட்டவாளர்கள் பின்னடித்துள்ளனர். கடந்த வாரம் லண்டனில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பாக நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்றிரவு தமது முக்கியமான நடவடிக்கைகள் இருக்கும் என அதிதீவிர வலதுசாரி குண்டர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் ஒரு உள்நாட்டு போர் தவிர்க்க முடியாது என தற்போது இடம்பெறும் வன்முறைகளுக்கு மத்தியில் உலகின் கோடீஸ்வரரும் எக்ஸ் சமூக வலைத்தளத்தின் உரிமையாளருமான எலோன் மஸ்க் குறிப்பிட்ட விடயம் பிரித்தானிய அரசாங்கத்தை சீற்றப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள மசூதிகளையும் முஸ்லிம் சமூகத்தையும் பாதுகாப்பதாக பிரதமர் கேர் ஸ்டார்மர் உறுதிமொழியை வழங்கினாலும் அவ்வாறு செய்ய அவரால் முடியாது என குறிப்பிட்ட எலோன் மஸ்க் இந்த விடயத்தில் பிரதமர் கேர் ஸ்டார்மருக்கு சவாலும் விடுத்திருந்தார். எலோன் மஸ்கின் இவ்வாறான காட்டமான கருத்துக்கள் வெளிவந்ததை அடுத்து இவ்வாறான கருத்துக்கள் நியாயப்படுத்த முடியாதவை என பிரித்தானிய அரசாங்கம் கடுமையான விசனத்தையும் விமர்சனத்தையும் எலோன் மஸ்க்கு தெரிவித்துள்ளது.